வணக்கம் திண்டுக்கல் ரியல் எஸ்டேட். வாங்க இடத்த பார்ப்போம். நான் உங்கள் அல்ட்ரா சுரேஷ். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கத்தில் தான் பார்க்க போகிறோம். இது வத்தலகுண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு சரௌண்டிங்கில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான செம்மண் பூமி. மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. கரெக்டாக அஞ்சு ஏக்கர் தான் இருக்குது. இது ஒரு பட்டா நிலம், ஏற்கனவே செட்டில்மெண்ட் பட்டா ஆன நிலம். சமதளமான நல்ல அருமையான நிலம். இடையில வந்து நம்ம வந்து சில வீடியோக்கள் போட முடியல. லோ பட்ஜெட் நிலங்கள் கிடைக்கல. இப்போ ரேட்டெல்லாம் கூட இருக்கிறதுலே திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணுறதுனால ஃபஸ்ட் வந்து ஒரு லோ பட்ஜெட் இடம் போடலான்னு போட்டிருக்கிறோம். ஒரு ஏக்கரோட விலை வந்து இவங்க ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு ஏக்கர்ன்ற விதத்தில் இந்த அஞ்சு ஏக்கரை வாங்கலாம். இழுவை இல்லாத அருமையான நல்ல நிலம். அதே மாதிரி இது ஒரு செம்மண் பூமி. இதில் வந்து கல் இல்லை, தொண்ணூறு பர்சன்ட் நிலம் நல்லா இருக்குது. மர விவசாயத்துக்கு தான் இது ஆகும். பக்கத்தில் வந்து மலைப்பகுதி சார்ந்திருக்கு. அதனால் வந்து நம்ம செடி விவசாயத்தை போட்டு ரொம்ப பாதுகாப்பு பண்ண வேண்டியதில்லை. மர விவசாயம், மா, தென்னை, சப்போட்டா, நெல்லி, தேக்கு எது வேணால் நம்ம போட்டுக்கலாம். அருமையான இடம். இந்த நிலத்துக்கு முன்னாடி நிலத்துலேயும் கிணறு இருக்குது, இதுக்கு அடுத்த நிலத்துலேயும் கிணறு இருக்குது. இதில் வந்து கிணறு சர்வீஸ் கிடையாது. நம்ம வந்து போஸ்ட் இருக்குது, சர்வீஸ் வாங்கி நம்ம வந்து போர் போட்டு நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லை இதை வாங்கி போடுறேன் அப்படின்னாலும் வாங்கி போட்டு இந்த லோ பட்ஜெட் லேண்டை வாங்கி போட்டிங்கனாலும் பிற்காலத்தில் நான் நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கலாம். பாதை வசதி வந்து தார் ரோடு முடிஞ்சோடனே ஒரு அரை கிலோமீட்டருக்கு கொஞ்சம் கூடுதலாக நல்ல மண் பாதை வசதி, காரே வரும். அதே மாதிரி லாரி எல்லாமே போய் வர்ற மாதிரி அகலமான பாதை தான். நீங்கள் தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம். செட்டில்மெண்ட் பட்டா தான். பக்கத்தில் ஒரு நிலத்துக்கு முன்னாடி தென்னை மர விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனி டைம் இங்கே வந்து சுற்றியும் விவசாயத்துக்கும் வந்து போகிறதுக்கு ஆட்கள் இருக்கக்கூடிய நல்ல இடம். இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா எங்களை அழைங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.